நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். கடமலைக்குண்டு ஊராட்சிக்கு உட்பட்ட மேலப்பட்டி கிருஷ்ணன் தெருவில் பத்து ஆண்டுகளாக அடிப்படை வசதி இல்லாமல் மக்கள் தவிப்பு. தேனி மாவட்டம் கடமலை மயிலை ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடமலைக்குண்டு ஊராட்சி பகுதியான மேலப்பட்டி கிருஷ்ணன் கோவில் தெரு கடந்த பத்து ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் பெரும் அவதிக்குள்ளாகும் மக்கள். தொடர்ந்து ஊராட்சி மன்றம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித பலனும் இல்லை என்று புலம்புகின்றனர். இந்த பகுதியில் மழை பெய்யும் பொழுது கிருஷ்ணன் தெருவில் தண்ணீர் தேங்கும் சூழல் இருக்கும் பொழுது அப்பகுதியில் வசிக்கும் மக்கள், பள்ளி குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கும் சூழலும் இருந்து வருகிறது. இப்பகுதி மக்களுக்கு சாலை வசதி, சாக்கடை குடிநீர், தெருவிளக்கு என எவ்வித வசதியும் இல்லாததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் ஒவ்வொரு குடியிருப்பிலிருந்து வெளியேறும் கழிவு நீர்களை குழி தோண்டி அதில் தண்ணீர் தேக்கி வைத்து அதனை எடுத்து ஊற்றும் நிலை. தொடர்ந்து இதனால் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நோய் தொற்று ஏற்படும் சூழலும் இருந்து வருகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் அப்பகுதி மக்களின் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
இங்கே கடமை, என் பேர் சுத்தாயி. கடமை கொண்டு வந்து மலைப்பட்டு நாங்கள் குடியிருக்கோம். ரெண்டாவது வாரில் இருக்கோம். நாங்களும் பிரசன்ட்டை கேட்டோம், கமிஷன்ட்டு கேட்டோம்.
அளவாக பேசுங்க.
இந்த கலக்கர் காலம் வந்து கலெக்டர் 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 போய் நாங்கள் இது பூரா கொடுத்து கூட மனு கொடுத்து இங்கே போய் மூணு வாசல் மனு கொடுத்து எல்லாரும் பீடி வந்து நாங்கள் பார்க்க பார்க்கவும் வரல. சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளை பாருங்க, ஒன்று ஒன்று சீக்கு வந்து கிடக்கு.
கிராமம்
ஒரு கிழவி நடக்க மாட்டாப்புல கிடக்கு. மழை பெஞ்சா எங்கள் தெருவை முட்டி இறங்குது. இது வாரம் ரெண்டாவது வாரம். பசன்ட்ட கேட்ட பிரச்சனை என்ன சொன்னியா? உங்கள் ஒத்த வீடு கேட்டால் நீங்கள் கரெக்டு குழாய் கேட்பாங்க, பத்து வீடு ரோடு கேட்பாங்க, எங்களை கேட்குறியா? நாங்கள் இதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் நீங்களாக பார்த்து எங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ அது எங்களுக்கு சரி.
இந்த பஞ்சாயத்து மேலப்பட்டியில் குடியிருக்கோம். ரெண்டாவது வார்டில் நாங்கள் வந்து இந்த பத்து வருஷம் ஆச்சு இந்த தெருவுக்கு வந்து. இன்னும் யாரும் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்றாங்க. நாங்களும் எங்கெங்கே மனு கொடுத்தோம், கிராம சமத்தில் கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டோம்,
யூனியன்
யூனியன் ஆஃபீஸில் கொடுத்தோம்,
கிழக்கு அங்கேயும் கொடுத்தாச்சதுக்காக பிரசன்ட்டையும் கேட்டுட்டோம்.
எல்லாத்துட்டையும் கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி பெருகி கிடக்குன்னு பாருங்க. நோய் வருது, சின்ன பிள்ளைங்க நிறையா இருக்குங்க, அது காய்ச்சல் வருது. ரோட்டு வசதி எங்களுக்கு எதுவும் செஞ்சு தர மாட்டேங்காங்க.
கேட்டால் தெருவு பண்ணுங்கிறாங்க.
எங்களுக்கு வந்து ரேன்ஸ் வசதி, ரோடு வசதி, தண்ணி வசதி, லைட்டு வசதி கூட இல்லை, எந்த வசதியும் இல்லை. இதை நாங்கள் கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். அவங்க என்ன ஏதுன்னு பார்க்கல. இன்னொருக்கும் நாங்கள் சொல்லிக்கிறோம், வந்து பார்க்கணும். எங்களை எங்களுக்கு இந்த ரோட்டை வசதியாக செஞ்சு கொடுக்கணும்.
மாவட்ட கலெக்டர் வந்து பார்க்கணும்.
வணக்கங்க. நாங்கள் வந்து கடமலைக்குண்டு பஞ்சாயத்து மேலப்பட்டி ரெண்டாவது வார்டில் குடியிருக்கோம். நாங்கள் ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு மேலே குடியிருக்கோம். இங்கே வந்து இந்த சாலை வசதி வந்து பஞ்சாயத்து மூலியமாக கேட்டுக்கிருக்கோம். இதை வந்து அவங்க வந்து செஞ்சு தர மாட்டேங்காங்க. அந்த சாலை வசதி இந்த ரேன்ஸு தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, அந்த ரோடு வந்து பள்ளமாக இருக்குது, செஞ்சு செஞ்சு தர முடியாது, வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வந்து பார்க்க கூட கிடையாது. மனு பாஞ்சு வருஷமாக மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த ஊருக்கு வந்து பார்க்க கூட மாட்டேங்காங்க, வந்து உள்ளே எட்டி கூட பார்க்க மாட்டேங்காங்க. இதை வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து நிர்வாகம், பிடிஓ ஆஃபீஸ் எல்லாத்துலையும் கொடுத்துருக்கோம் மனுவை. அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் கண்டுக்கிற மாட்டேங்காங்க. நீங்கள் வந்து இந்த நியூஸ் மூலியமாக நீங்கள் வந்து பா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சிஎம்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து தகவல் கொடுத்து அது வந்து நீங்கள் செஞ்சு தரேன்னு சொல்லி உங்களை வந்து நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.